எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? சின்ன சிட்டு குருவியே,
சின்னஞ்சிட்டு குருவியே, அழகாக படைத்தது யாரு? அங்கும் இங்கும் ஆனந்தமாயிருந்து அழகாக படைத்தது யாரு?
பறந்துகிட்டு
சின்னஞ்சிட்டு குருவியே, சின்னஞ்சிட்டு குருவியே, அழகாக படைத்தது யாரு? அங்கும் இங்கும் பாடிக்கிட்டு ஆனந்தமா சுத்துது, அழகாக படைத்தது யாரு?
ஐயோ ஐயோ, இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். ஐயோ ஐயோ, இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே
இருக்கிறார்.
உண்ண உணவு கொடுக்கிறார்,
உறங்க இடம் கொடுக்கிறார், உலகத்தையே படைத்தும் இருக்கிறார். உண்ண உணவும் கொடுக்கிறார், உறங்க இடம் கொடுக்கிறார், உலகத்தையே படைத்தும் இருக்கிறார். சின்னஞ்சிட்டு குருவியே, சின்னஞ்சிட்டு குருவியே,
காத்திடுவாயா? உன்னை போல பாடிக்கிட்டே உல்லாசமாய் பரப்பதற்கு உதவி எனக்கு செய்திடுவாயா? ஐயோ ஐயோ, இப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்டா கோபிச்சுக்குவாரே. ஐயோ ஐயோ, இப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்டா கோபிச்சுக்குவாரே. எங்களை காக்கிற ஆண்டவர்
எங்களை காப்பது இல்லையா?
உங்களை
கேட்கிறார்.
ஆமாம்
குருவியே, ஆமாம் திட்டு குருவியே, எனக்கு தந்திடுவாயா?
உங்களை காக்கிற ஆண்டவர் எங்களை காக்க மாட்டாரோ? இந்த உண்மையேனோ தெரியவில்லையே.